உமிழ்நீரை மீதப்படுத்திக் கொண்டு தொன்று நிகழ்ந்ததனைத்து உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாமம் தாய். பாரதியின் வரிகளால் தமிழன்னையை வணங்கிக் கொண்டு இஃது எனக்கு தோல்வியும் தனிமையும் மட்டும் நிர்பந்திக்கப்பட்ட பொழுதுகளில் மீண்டும் மீண்டும் என் கைகளை பற்றி வெளியே அழைத்து வரும் அனைத்து மனங்களுக்காகவும், இன்னும் மிதிக்கின்ற போதிலெல்லாம் சுமக்கின்ற தாய்மண்ணுக்கும் நட்புக்கும், இறக்காத போது கூட அருள் சுரக்கின்ற குருவுக்கும் சமர்ப்பணம் என் கவி. பொறுத்தருள்க எம்வாய்ப்பிழை, பொறுத்தருள்க எம்வாய்ப்பிழை. நமக்கு தொழில் கவிதை அல்ல, நமக்கு புலன் கவிதை, நமக்கு புலம் கவிதை, நமக்கு புலப்பாடுகளும் கவிதையே, நமக்கு புலப்பாடுகளும் கவிதையே. உண்மைகள் தெறிக்க தெறிக்க அருந்து விழுந்த பொற்கிளிகள் போல் என் கவியும் உண்மைகள் உரைக்குமாயின் உதிர்ந்து விழட்டும் உங்கள் கரகோஷங்கள் கொஞ்சம், உதிர்ந்து விழட்டும் உங்கள் கரகோஷங்கள் கொஞ்சம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இன்று முதல் ஆசியாவின் அதிசயம் ஒன்றுக்கு பசித்திருந்தும் பாசத் தலைவனுக்கு வாக்களிக்கும் பாமரர்கள் பாடு அதிசயம். 2000 பேருமன்றி 20,000 வாக்கெடுத்த நேச பிள்ளைகள் அதிசயம். புகழ்பாடி வாய் சோராத பாணபத்திர ஓணாண்டிகள் அதிசயம். கால் துடைத்து கரையேறும் மங்குனி அமைச்சர்களும் தேச பந்துக்களும் அதிசயம். சிங்க கொடிகள் பற்றி பேஸ்புக்கில் போஸ்ட் கொடுத்து ஒரே தேசம் ஒரே கிண்ணம் என முழங்கும் சிறுபான்மை தேசியங்கள் அதிசயம். கிழட்டு பூனைகள் உடலில் கூட கொஞ்சம் மயிர் முளைக்க சிங்கம் எனத்தம்மை புகழ்ந்து கொள்ளல் அதிசயம். எங்களை பழிவாங்குவதா எண்ணி தங்கள் மக்கள் கழுத்தறுக்கும் சகோதர தேசிய இனத்து சலுகை வாங்கி தலைவர்கள் அதிசயம். இவ்வளவு அதிசயங்கள் கொட்டி கிடக்க பிறகென்ன இன்பமே எமக்கு இனி துன்பமில்லை. எங்கள் வாழ்க்கையிலும் வரலாற்றிலும் அதிசயங்கள் பயந்துதான் வந்திருக்கின்றன. எங்கள் குழந்தைகள் மட்டும் பாலகாண்டம் முடிந்ததும் ஆரண்ய காண்டத்தில் புகுந்து யுத்த காண்டத்தில் விதையாகின. எங்கள் இளைஞர்களுக்கோ வனவாசத்தை விட நீண்டு கிடக்கிறது அஞ்ஞாதவாசம், புனர்வாழ்வு காலம். கானகத்தில் காரிருளில் காரிகையை கைவிட்ட காதலர்கள் மீண்டும் கை சேராமல் காணாமல் போயினர். எங்கள் பெண்களுக்கோ நெடுநல் வாடைகள் கிடையாது. களம் கண்ட கணவனை பற்றிய செய்தியின்றி நீண்ட நெடு வாடைகள் மட்டும் வீசிச் செல்கின்றன. அநியாயமாய் பலி கொடுத்த அன்பு கணவர்களுக்காய் நியாயம் கேட்கச் சென்ற நிறைய கண்ணகிகள் முளைகள் திருகி தீயிடும் முன் அவர்கள் தலைகள் திருகி தீ வைக்கப்பட்டன. சுடுகாட்டில் பிரசவிக்கப்படும் சீவர்கள் எல்லாம், சுடுகாட்டில் பிரசவிக்கப்படும் சீவகர்கள் எல்லாம் நடுக்காட்டில் குடியமர்த்தப்படுகின்றனர் நாதியின்றி. மணிமேகலையிடமிருந்து அட்சய பாத்திரத்தை பிடுங்கிக் கொண்ட உதயகுமாரர்கள் தமது அசோகவனங்களில் அவளை சிறை வைக்கிறார்கள். இன்னும் வருகின்றன நாம் பட்ட கரை கடந்த இன்ப அலைகள். வரியின்றி கொஞ்சம் பொறுப்பீர்.
உங்கள் ஒப்பந்தங்களிலும் அவை கிழித்தறியப்பட்ட நிர்பந்தங்களிலும் சிதறி வீழ்ந்தன எங்கள் வரலாறுகள். உங்கள் மகிழ்ச்சி ஏப்ப காற்றின் நுவர்ப்புக்குள் அடங்கி போகிறது என் பசித்த வயிற்றின் புளித்த அமில காற்று. அவ்வப்போது போடப்படும் எச்சிப் பருக்கைகளுக்காய் நன்றி பாராட்டி நன்றி பாராட்டி முதுகெலும்பே வாலாகி போனது. குட்டப்பட்டு குட்டப்பட்டு கழுத்தற்ற தவளைகளாய் திரிந்து நிற்கும் தலைமுறை. எனது தெருவில் எனது காலில் எனது செருப்புடன் நடப்பது எப்படி என்று எனக்கு கற்பிக்க முயலும் பூட்ஸ் அணிந்த புலம்பெயர் கால்கள். எத்தனையோ துறைகளிடம் நீதி கேட்டோம். கொல்லும் வரை கைகட்டி பார்த்திருந்து புதைத்த பின்னர் கல்லறைகளை தோண்டி அரசியல் செய்யும் அத்தனை ஓநாய்களையும் பூஜித்தோம். அத்தனை ஓநாய்களையும் பூஜித்தோம். எத்தனை நாள் ஊர்வலத்தில் நாம் கரைந்தோம். எத்தனை ஆணைக்குழு முன்புதான் அழுது தீர்த்தோம். இத்தனைக்கும் பின்பு இன்று இடிந்து போனோம். தர்மம் இது அதர்மம் இது என என் நெஞ்சு உரைப்பது சரியெனின் பூசைக்கு மட்டும் புன்னகைக்கும் கடவுளர்கள் கண் திறந்து பார்ப்பது எக்காலம்? பூசைக்கு மட்டும் புன்னகைக்கும் கடவுளர்கள் கண் திறந்து பார்ப்பது எக்காலம்? உந்தன் கோயில்களை இடிக்கப்படுகையில் யாரிடம் சொல்லி அழ? உந்தன் விகாரைகளை ஆக்கிரமிக்கையில் யாரிடம் போய் முறையிட? சாத்திரத்தில் மந்திரத்தில் நூலில் மையில் தெய்வ வாக்கில் நம்பி நின்றோம், நாதி இல்லை. சாத்திரத்தில் மந்திரத்தில் நூலில் மையில் தெய்வ வாக்கில் நம்பி நின்றோம், பதிலே இல்லை. சுத்தி வர குண்டுகள் விழ மேள தாளங்கள் முழங்க நீ வரவில்லை. கொத்தனை குண்டுகள் விழுந்து மூன்றெழுந்த தீபத்திலும் நீ வரவில்லை. சேறும் சகதியும் தரித்து பூசப்பட்ட சந்தனத்திலும் நீ வரவில்லை. செங்குருதி சிந்தி செங்குருதி சிதறி வைக்கப்பட்ட குங்குமத்திலும் நீ வரவில்லை. உயிரச்சத்தில் ஓலமாய் ஒலித்த தேவாரத்திலும் நீ வரவில்லை. தெரித்து சிதறி விழுந்த மனித சதை படையலிலும் பிண்டத்திலும் நீ வரவில்லை. எரிந்தும் எரியாமலும் நீர்த்த சாம்பல்களின் நீறு பூசியும் நீ வரவில்லை. இன்னும் இதற்கு பிறகும் நீ வர காரணம் உண்டா என அடியேன் அறியேன். சிலிர்க்கிற ரோமங்களையும் துடிக்கிற மீசைகளையும் வலித்துக் கொண்டு இன்பமாய் உன் துதிபாடி இன்னமும் துன்பமின்றி தொடர்கிறோம். வாயை பொத்திய கைகளில் துப்பி துப்பி திருப்தி கொள்கிறோம். இன்னும் ஓரிரு வருடங்களில் பேதலித்த புத்தியோடு இன்பமே என்னாலும் துன்பமில்லை என புலம்பி திரியும் பலர் இருப்பார்கள் உனக்காக. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.